யார் வேண்டுமானாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், அதேபோல் யார் வேண்டுமானாலும் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் சேரலாம் என்று vijay கட்சி ஆரம்பித்தது குறித்தும், அமலாக்கத்துறை ஏன் என் வீட்டு கதவை தட்ட வேண்டும், அந்த கஷ்டம் கூட அவர்களுக்கு வேண்டாம், என் வீட்டு கதவு திறந்தே இருக்கிறது என்று பாஜக தலைவர் annamalai ed Kathir Anand வீட்டு கதவை தட்டும் என்பதை குறிப்பிட்டும் அமைச்சர் duraimurugan நகைச்சுவையாக ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். நடிகர் ajithஇன் vidamuyarchi ஆரம்பித்த நாள் முதல் அதன் பெயருக்கு ஏற்றாற்போல் விடாமல் படத்தை முடிக்க பல்வேறு முயற்சிகள் செய்து வருகிறது படக்குழு. படம் வெளிநாட்டில் படப்பிடிப்பை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது அங்கு ஏற்பட்ட பிரச்சனையினால் சிறிது காலதாமதம் ஏற்பட்டது. இதை முடித்து ajith call sheet பெற்று படத்தை ஆரம்பிக்கலாம் என்கிற பொழுது trisha அவர்கள் கொடுத்த call sheet வீணானதால் அவரிடமிருந்து call sheet பெறுவதில் சற்று சிரமம் ஏற்பட்டுள்ளது. அதனால் vidamuyarchi படம் எப்பொழுது வெளியிடப்படும் என்பது படக்குழுவுக்கே தெரியாமல் இருக்கிறது. ஆனால் இந்த படத்தை vidamuyarchi செய்து vidamuyarchiயை வெளியிடுவார்கள் என்று சினிமா நாரதர் சொல்லி வருகிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சந்திக்கும் முதல் நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தல். இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற வேண்டும். எம்ஜிஆருக்கு பதில் நடிகர் அரவிந்தசாமி படத்தை வைத்து போஸ்டர் அடிக்கும் நிலையில்தான் தற்பொழுது அதிமுக உள்ளது என்று திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் அமைச்சர் உதயநிதி பேசியுள்ளார். அமைச்சர்கள் KKSSR, Thangam Thennarasu ஆகியோர்களுக்கு எதிரான வழக்குகளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரித்து வருகிறார். இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இவ்வழக்குகளை விசாரிப்பது பற்றி இறுதி முடிவை எடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி மெக்சிகோ நகரில் உலகக்கோப்பை கால்பந்து தொடர் தொடங்கி ஜூலை மாதம் 19ஆம் தேதி நியூயார்க்கில் உள்ள மெட்லைஃப் மைதானத்தில் நிறைவடைய உள்ளது. காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் அனைத்தும் அமெரிக்காவில் நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசிடமிருந்து மாநில உரிமைகளை காக்க CPM கட்சி வரும் 8ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவித்துள்ளது. இப்போராட்டம் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற உள்ளது. இந்த போராட்டத்தில் திமுக கட்சியினர் கலந்து கொள்ள திமுக தலைமை கட்டளையிட்டுள்ளது.
தனி மாநில அந்தஸ்து வேண்டும். லடாக் யூனியன் பிரதேசத்தில் மாபெரும் போராட்டம். மக்களவை தேர்தலில் தங்களுடன் கூட்டணி அமைக்க பெரிய கட்சிகள் பேசி வருவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். நீங்கள் பேசுவதற்கு முன்பே உங்கள் வார்த்தையை கண்டுபிடிக்கும் நியூரான்கள். புதிய ஆய்வு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் விரைவில் மலிவு விலை உணவகம், ATM மையங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். கோயில்களின் முக்கியத்துவம் காங்கிரசுக்கு புரியவில்லை. அசாமில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு.
12 ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், உங்கள் வாக்கு சாதுரியத்தால் மேலதிகாரிகளை சுலபமாக சமாளித்து விடுவீர். ரிஷபம், அலைச்சல், பணம் செலவு ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுங்கள். மிதுனம், உங்களின் செயல்திறன் மேம்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். கடகம், பணி செய்யும் இடத்தில் வேலைப்பளு அதிகமாகும். உடல் சோர்வு ஏற்படும். சிம்மம், கூட இருப்பவர்கள் உங்களுக்கு கெடுதல் செய்வார்கள். கவனம் தேவை. கன்னி, தொழில் நேர்மை எப்பொழுதும் நல்ல பலனை கொடுக்கும். துலாம், எதிலும் ஈடுபடும் முன் சாதக பாதகங்களை ஆராய்ந்து ஈடுபடவும். இல்லையெனில் கெட்ட பெயர்தான் கிடைக்கும். விருச்சிகம், வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆனால் முயற்சியை கைவிட வேண்டாம். தனுஷு, பிள்ளைகளால் செலவு அதிகரிக்கும். நண்பர்களிடம் பேசும் பொழுது நிதானம் தேவை. மகரம், குடும்பத்தில் சிறு சிறு குழப்பம் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம், நீங்கள் எதை செய்தாலும் அதில் உங்கள் ஈடுபாடு மற்றவர்களால் பாராட்டப்படும். மீனம், வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும்.